Christmas பண்டிகையொட்டி கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த நாள் அனைவர் வாழ்விலும் அமைதி, நம்பிக்கை, கருணையை அருளட்டும் எனவும் இயேசு கிறிஸ்துவின் போதனைகள் சமூக நல்லிணக்கத்தை வலுப்படுத்தட்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் பாரத் ரத்னா அடல் பிஹாரி வாஜ்பேயின் பிறந்த நாளையொட்டி அவருக்கு பிரதமர் நரேந்திர மோடி மரியாதை செலுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நல்லாட்சிக்காகவும் தேசத்தை கட்டமைப்பதற்காகவும் தம் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்தவர் அடல் பிஹாரி வாஜ்பேயி என புகழாரம் சூட்டியுள்ளார். மிகச்சிறந்த கவிஞர் மற்றும் பேச்சாளர் என்ற முறையில் நாட்டு மக்களால் என்றும் வாஜ்பேயி நினைவு கூறப்படுவார் என குறிப்பிட்டுள்ளார். அவரது கடின உழைப்பு, தலைமைத்துவம் ஆகியவை அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியை முன்னிறுத்தும் தேசத்தின் இலக்கிற்கு தொடர்ந்து கலங்கரை விளக்கமாக திகழ்வதாக புகழாரம் சூட்டியுள்ளார். வாஜ்பேயின் பிறந்த நாளையொட்டி மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வாஜ்பேயி ஆட்சி காலத்தில் தேசத்தின் உள்கட்டமைப்பு வளர்ச்சி என்பது அளப்பரியதாக விளங்கியது என கூறியுள்ளார். தொழில்நுட்ப வளர்ச்சியை ஊக்குவித்ததுடன் போக்குவரத்து பரிமாற்றங்களை எளிமையாக்குவதற்காக தங்க நாற்கர சாலைகளை அமைத்து காட்டியதையும் நினைவு கூர்ந்துள்ளார். அணுசக்தி நாடுகளுக்கு இணையாக இந்தியாவை உருவாக்கும் வகையில் போக்ரான் அணு ஆயுத சோதனையை நிகழ்த்தி காட்டியவர் எனவும் புகழாரம் சூட்டியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் மேக் இன் இந்தியா திட்டம் வெற்றியடைந்திருப்பதாக கருத்து வெளியிட்ட மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். பிரதமரின் தொலைநோக்கு பார்வையின் கீழ் அமல்படுத்தப்பட்ட திட்டங்களின் வாயிலாக உற்பத்தி பொருளாதாரம் கொண்ட நாடாக இந்தியா உருமாறி வருவதாக ராகுல் காந்தி வெளியிட்ட சமூக வலைதள பதிவை அஸ்வினி வைஷ்ணவ் பகிர்ந்துள்ளார். வெறும் 8 மாதங்களில் 30,000 பணியாளர்களை நியமித்து வேகமான தொழிற்சாலை வடிவமைப்புக்கு வித்திட்டதையும் பெரிய அளவிலான வேலைவாய்ப்புகளை உருவாக்கியிருப்பதையும் குறிப்பாக 80% பெண்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருப்பதையும் ராகுல் காந்தி சுட்டிக்காட்டியிருப்பதையும் அஸ்வினி வைஷ்ணவ் எடுத்துரைத்துள்ளார். முன்னாள் பிரதமர் வாஜ்பேயி நூற்றாண்டு பிறந்தநாள் நிறைவை முன்னிட்டு சென்னையில் பாஜக சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் அக்கட்சியின் சென்னை பெருங்கோட்ட மகளிர் அணி சார்பில் வாஜ்பாய் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தேசிய மகளிர் அணி தலைவரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான வானதி ஸ்ரீனிவாசன், பாஜக மாநில முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வாஜ்பாய் அரசின் சாதனைகள் மற்றும் பிரதமர் மோடியின் சாதனைகள் குறித்து விளக்கினர். இந்த நிகழ்ச்சியின் போது பாஜக மகளிர் அணியினர் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தீபமேற்றினர்.
இயேசு கிறிஸ்துவின் பிறந்த தினமான கிறிஸ்துமஸ் பண்டிகை உலகம் முழுவதும் வழக்கமான உற்சாகத்துடன் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னையில் உள்ள பல்வேறு தேவாலயங்களில் நள்ளிரவில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று பிரார்த்தனை மேற்கொண்டனர். சென்னை சாந்தோம் தேவாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி தேவாலயம் முழுவதும் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
மகன், தூய ஆவியார்.
பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி தேவாலயத்தில் பங்கு தந்தை தலைமையில் சிறப்பு திருப்பலி நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பிரார்த்தனை மேற்கொண்டனர். பெரம்பூரில் உள்ள லூர்து தேவாலயத்தில் நள்ளிரவு திருப்பலியில் கிறிஸ்தவர்கள் பங்கேற்று பிரார்த்தனை நடத்தினர். இதேபோன்று பரங்கிமலையில் உள்ள புனித தோமையார் தேவாலயத்திலும் நள்ளிரவிலேயே ஏராளமான கிறிஸ்தவர்கள் கூடி சிறப்பு கிறிஸ்துமஸ் பாடல்களை பாடினர். பின்னர் ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். ராயப்பேட்டையில் உள்ள CSI Wesley தேவாலயத்தில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் திருப்பலியிலும் ஏராளமானோர் கலந்து கொண்டு பிரார்த்தனை மேற்கொண்டனர். கிறிஸ்துமஸ் விழாவை ஒட்டி தேவாலயங்களில் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவூட்டும் வகையில் குடில்கள் அமைக்கப்பட்டிருந்தன.